வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் astro பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ர நிலை சிறப்பு பதிவு பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலைக்கு திரும்பும் போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாருன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க இப்பதான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கே தெரியும், என்னோட ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான தெய்வ வழிபாடுகளை சொல்லியிருப்பேன். அந்த தெய்வ வழிபாடுகளை நீங்க மறக்காம ஒவ்வொரு முறையும் செஞ்சுட்டே வாங்க. ஏன்னா நான் கோச்சார நிலவரப்படி வழிபாடு சொல்லியிருப்பேன். அந்த கோச்சார நிலவரப்படி வழிபாடு சொல்லும்போது அந்த டயத்துல உங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சில மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப கடன்ல தவிச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த கடன்ல இருந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்ரகதிக்கு திரும்புகிறார். வக்ரகதிக்கு திரும்பிய அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ர நிலையிலேயே இருக்கிறார். 16ஆம் தேதி இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுல கால் பகுதியை அந்த சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருக்கிறார். இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்குமா முதல்ல அப்படின்னு நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது சுகஸ்தானத்துல, மாத்ருஸ்தானத்துல, அதாவது வீடு மனை வாகனம் ஸ்தானத்துல இருக்கிறார் அந்த சனி பகவான். இவர் வக்ர நிலைக்கு திரும்பும் போது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போறாரு? 4ஆம் இடத்துல இருக்கும்போது, இயல்பு நிலையில இருக்கும்போது இவர்களுக்கு சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் மூவ் ஆயிட்டு இருந்திருக்கும். ரொம்ப மெதுவா தான் நீங்க இது பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேர் சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டு போன வருஷம் நீங்க டிசைட் பண்ணிருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்னமும் வாங்குறீங்க வாங்குறீங்க வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க. எதுவான ஒரு சரியான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வக்ர நிலை அடையும் போது அவர் விரைவா செயல்பட போறார். சனி பகவான் அந்த விரைவான ஒரு நிலைக்கு திரும்ப போறார். எப்படி ஒரு குளிர்ந்த கிரகம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகமோ அதற்கு நேர்மறையாக அப்படியே ஆப்போசிட்டா செயல்பட போறாரு. விரைவாக ரொம்ப அப்படியே சூடா விரைவா செயல்பட போறாருன்னு தான் சொல்லணும் இந்த வக்ரகதி. அது பின்னோக்கி நகர்ந்துட்டு இருக்காருங்கும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தையும் அடுத்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் செயல்படுத்த போறாருன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் முயற்சிகள்லாம் எடுத்திருப்பீங்க. சில பேர் வேலையை விட்டுட்டு ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்த்தீங்க, உங்களுடைய அப்பா தொழிலை எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேலையை விட்டுட்டு வந்து உங்களுடைய பரம்பரை தொழிலை செய்யலான்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அதுல நிறைய உங்களுக்கு இடர்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக இப்போ நம்ம வேலையும் விட்டாச்சு, இந்த தொழிலையும் நம்மளால தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க புதிதாக தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுவும் இரும்பு தொழில், அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட தொழில், அடுத்து இந்த மாதிரியான ஒரு தொழில் செய்யறவங்களுக்கு, அதுவும் கமிஷன் தொழில், இந்த மாதிரியான ஒரு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் விரைவாக நீங்க செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இப்போ நீங்க கடந்த ஒரு 6 மாதமாக ஒரு முயற்சி செய்றீங்க, இதே தொழில தான் செய்றீங்க, ஆனாலும் அதுல ஏதாவது ஒரு முயற்சி செய்து ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வருமானம் வரணுமே, இந்த வருமானம் இன்னைக்கு பத்த மாட்டேங்குது, இதே வருமானம் நம்மளுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போதுமானதாக இருந்தது, நல்லா தொழில் செஞ்சுட்டு இருந்தோம், நல்லா வந்துட்டு இருந்தது, அதுல உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்தது. அதே வருமானம் இன்னைக்கும் வருது, ஆனா உங்களுக்கு அது போதுமானதாக இல்லை. இப்ப இருக்கிற விலைவாசிக்கு இருக்கக்கூடிய அந்த போட்டிக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் உலகத்திற்கு, அதாவது சமுதாயத்திற்கு தெரியாத ஒரு தொழிலாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க நிறைய ஒரு போட்டிகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு, முயற்சிகளை செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தோல்வியில தான் முடியுது. அப்படிப்பட்ட ஒரு ராசின்னு பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான். எந்த இதுவா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, குடும்பம் சம்பந்தமான ஏதாவது ஒரு முயற்சியா இருந்தாலும் சரி, அதுவும் இந்த குழந்தை பிறப்புக்குன்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக அசாத்தியமான முயற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா எடுத்திருப்பீங்க. ஆனா குழந்தை பிறப்புன்ற ஒரு விஷயம் வந்து உங்க வாழ்க்கையில ஒரு நடக்காத ஒன்றா இருக்கும். இப்படி பலவிதமான கட்டங்களிலும் நீங்க செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடையக்கூடிய ஒரு முயற்சியா தான் இருக்கும். இந்த சனி வக்ரகதி அடையும் போது அந்த தொழில்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும். வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்களா, அந்த தொழில்ல உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் எதிர்மறையா இருந்திருப்பாங்க. நீங்க சொல்ற வேலை ஒண்ணு, அவர் செய்யற வேலை ஒண்ணு, இவர்கிட்ட சொல்றதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த முயற்சி ஸ்தானத்தையும் அந்த சனி பகவான் சேர்த்து செயல்படுத்துவதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த தொழிலாளர்கள் உறுதுணை கூட ஒரு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா தான் இருக்கும். தொழில் சம்பந்தமாக நிறைய கடன்கள் வாங்கியிருப்பீங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த கடன்கள் எல்லாமே ஒரு தீரக்கூடிய ஒரு நேரம். எல்லாமே அப்படின்னு சொல்றதை விட உங்களுக்கு அதுல ஒரு 60% ஆஃப் கடனை வந்து லோனை வந்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். இதற்காக சில சொத்துக்களை கூட விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட போறீங்க நீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதனால நமக்கு சொத்து போகுதே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டத்துல அந்த கடனை அடைச்சாதான் உங்களுக்கு மேலும் கடன்கள் அதிகமாகாது. இல்லாட்டி இந்த காலகட்டத்தை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கடனுடைய பாரம் பார்த்தீங்கன்னா அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். அதனால ஒன்னை இழந்தாதான் ஒன்னை அடைய முடியும். அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் ஒரு சொத்தை இழந்தாதான் உங்களுடைய கடனை அடையக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. அதனால எந்த கவலையும் பட வேண்டாம். இதற்கு அப்புறம் இந்த 4.5 மாதங்கள் கழித்து உங்களுக்கு மிகவும் ஒரு அருமையான சொத்துக்கள் சேர்வதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு காலமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கு. ஆனா இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே அம்மா அப்பா கூட சேர்ந்து இருக்கணும்னு நினைப்பீங்க. நீங்க அம்மா அப்பா கூட இருக்கணும், அதே சமயத்துல குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணும். நமக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சா நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு உங்களுடைய வட்டத்தை பார்த்தீங்கன்னா சுருக்கி கொண்டே ஒரு டெவலப்மெண்ட் இல்லாம, ஒரு வளர்ச்சி இல்லாம உங்களுடைய வாழ்க்கையே ஒரு குறுகிய கட்டத்துக்குள்ளேயே வச்சிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி இருக்காதீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அறிவுரை எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நீங்க இந்த பதிவை பார்த்ததுல இருந்து உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த சனி வக்ரகதி அடையும் போது ஒரு இடமாற்றத்தை பண்ணிக்கோங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய சக பணியாளர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஆனா மேலதிகாரி உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க மாட்டாங்க. எவ்வளவோ கடின உழைப்பு உழைக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்கு உண்டான ஒரு திறமை வந்து அங்க வெளிப்படுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஏதோ எவ்வளோ திறமையோட நீங்க வேலை செய்யறீங்க, ஆனாலும் அங்க ஒரு பாராட்டும் ஒரு மதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயத்துல அந்த வருமான உயர்வுன்ற ஒரு ஒவ்வொரு வருஷமும் போடுகின்ற அந்த இன்கிரிமெண்ட் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கட் பண்ணியிருப்பாங்க. அது ஏதாவது அந்த ஒரு தேவையில்லாத ஒரு வேலையினால உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அவமானங்கள்லாம் நடந்திருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த சனி வக்ர நிலையில நீங்க ஒரு இடமாற்றம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த இடமாற்றத்தின் மூலமாக உங்களுடைய திறமைகள் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்கத்துல வேலை பார்க்குறீங்கன்னா தாராளமா ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய இதே சொல்றதுதான், உங்களுக்கு வந்து அந்த திறமையே வெளியில வராம இருந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் மூலமா உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுவதற்கு ஒரு சாதகமான காலகட்டமா இருக்கு. கலைத்துறையினர் இருக்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சில வாய்ப்புகள் கம்மியா வரும். இது நாள் வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும். எந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க பின்பற்றுவதுன்னு தெரியாம நீங்க கொஞ்சம் குழம்பி போய் இருந்து சில இதை நீங்க ரிஜெக்டும் பண்ணியிருந்திருப்பீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்திருக்கும். அந்த வாய்ப்புகள்ல சில இதை நீங்களே தவற விட்டுருப்பீங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் இப்போ கம்மியாக தான் வரும். இருக்கின்ற வாய்ப்பை நிறைய பயன்படுத்திக்கோங்க விருச்சிக ராசி அன்பர்கள். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அதுல ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா சனி வக்ரம் அடையும் போது அந்த வாய்ப்புகளை உங்களுக்கு கம்மி பண்ண போறாரு. முயற்சிகள் நிறைய இருக்கும், வாய்ப்புகள் கம்மியா இருக்கிறதுனால வரக்கூடிய வாய்ப்புகளை மாத்திரம் பயன்படுத்திக்கோங்க விருச்சிக ராசி அன்பர்கள். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழிலாகப்பட்டது நிறைய வளர்ச்சியை சந்திக்க போகுது. கண்டிப்பா இந்த 4.5 மாதத்துக்குள்ள நீங்க அங்க ஒரு பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சில பேர் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரணும்னு நினைச்சு நீங்க ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இங்க இந்தியால வந்து நல்லா செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம்லாம் இருக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு நல்லாவே இந்த காலகட்டம் 4.5 மாதங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மட்டும்தான். இந்த சனி வக்ர நிலைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ராசி அன்பர்களுக்குமே அந்த குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் நீங்க விடைவிடாம பண்ணிட்டே வரணும். பண்ணுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த நேரத்துல. இதெல்லாம் நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக அமைப்பு படி, தசாபுத்தி படி பலன்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும், நான் சின்ன சின்ன மாற்றத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அது போக ஜோதிட ரீதியாக நான் எல்லாருக்கும் கவுன்சிலிங் கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன். கல்வி சம்பந்தப்பட்டது, அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்டது, அடுத்து கடன் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது, அடுத்து கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரியான சில வழிகாட்டுதல் இல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஜோதிட ரீதியாக நான் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதையும் கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஜாதகம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு 300 ரூபாயில ஒரு PDF மாதிரி போட்டு தரேன். அதுக்கும் வேணும்னு கேட்குறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro பூர்ணா. நன்றி, வணக்கம்.